துலா ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். ராசிநாதன் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். 10 நாட்கள் தான் இருக்கார். இருந்தாலும் ராசிநாதனுக்கு குருவினுடைய பார்வை இருக்குது. இரண்டாம் இடத்துல ராசிநாதன் இருந்தாலும் உங்களுக்கு பணவரவை அதீதமாக கொடுப்பார். உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிலைமை, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசியில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செலவுகள் இருந்தாலும் சுப செலவுகளாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பேச்சில் மிகுந்த நிதானம் தேவை. ரெண்டாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கிறதுனால பேச்சில் நிதானம் தேவை. ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கிறதுனால நிச்சயமாக கடுமையான பேச்சுக்கள் வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் குருவின் பார்வையினால் நிச்சயமாக அது நல்லபடியாக தோணக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதத்தில் மொத்தமாக பார்த்தீங்களேயானால் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமையிறது. உங்களுக்கு 90 விழுக்காடு வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்.